நானும் நல்லா தான் சமைக்கிறேன், ஆனால் வந்து நான் சமைக்கிற சாப்பாடு மட்டும் டேஸ்ட்டாகவே வரமாட்டேங்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக வந்து வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாம்பார் செய்கிறதுக்கு நம்ம வந்து பருப்பு வேக வைக்கிறப்போ பருப்பு கூட சேர்த்து ரெண்டு பூண்டு வந்து சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பருப்பு வேக வைக்கிறப்போ நம்ம வந்து ஆயில் சேர்ப்போம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் ரெண்டு சொட்டு விட்டு சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதே மாதிரி நம்ம எந்த டிஷ் செய்கிறதா இருந்தாலும் கடலெண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப வந்து டேஸ்ட்டாக வரும். அதே மாதிரி நம்ம ஆயில் வந்து வாங்குறதுல ரொம்ப நம்ம வந்து கணக்கு பார்ப்போம். மாத்திரை மருந்து வாங்க சொன்னோம் அப்படின்னா ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபாய்க்கு கூட நம்ம வந்து வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் வந்து செக்கு எண்ணெய் இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா விற்கிது. ஆனால் வந்து அதை வந்து நம்ம வாங்குறதுக்கு நம்மளுக்கு மனசு வராது. செக்கு கடலெண்ணெயில் வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மூணு வந்து செக்கில் ஆட்டினதை வந்து வாங்கி வச்சு யூஸ் பண்ணுங்கள். நம்ம சமைக்கிற சமையலும் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு உடம்பும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். செக்கு கடலெண்ணெய்க்கும் பாக்கெட்டில் இருக்கிற கடலெண்ணெய்க்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த ஒரு பாட்டிலில் இருக்கிறது பாக்கெட்டில் இருக்கிற கடலெண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா ரீஃபைன் பண்ணியிருக்கோம். செக்கில் இருக்கிறது அப்படியே வந்து இருக்கும். நம்ம வந்து செக்கில் வாங்கி யூஸ் பண்ணுற கடலெண்ணெய் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து செக்கில் வாங்க முடியல அப்படின்னா இந்த கார்டியா வந்து வாங்குவேன். இருந்தாலும் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னா செக்கில் வந்து வாங்குகிற கடலெண்ணெய் தான் பெஸ்ட்டு. பொரியல்லாம் செய்கிறதுக்கு நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதனால் வந்து ஒரு லிட்ரு கடலெண்ணெய், அரை லிட்ரு நல்லெண்ணெய், அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவுமே சாம்பார் செய்கிறப்போ ஒரு காய் ரெண்டு காய் மட்டும் போடாமல் இந்த மாதிரி கதம்பமாக, அதாவது நிறைய காய் போட்டு கதம்ப சாம்பார் வச்சோம் அப்படின்னா சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கொட்டை இருந்துச்சுன்னா இதை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து சாம்பாரோ புளிக்குழம்போ எது செஞ்சாலும் இந்த கொட்டையை வந்து ரெண்டு தட்டு தட்டி அதோடு வந்து சேர்த்தோம் அப்படின்னா குழம்பும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தி. எந்த டிஷ் செஞ்சாலும் சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுற இடத்துல சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். சின்ன வெங்காயத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து உரிக்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு யாருமே வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதில்ல. சின்ன வெங்காயம் வந்து ஈஸியாக உரிக்கிறதுக்கு ஒரு டிப் என்னென்னா, அடுத்த நாள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மொதல் நாள் அதை எடுத்து கொஞ்சம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சுருங்க. அடுத்த நாள் வந்து எடுத்து உரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உரிக்கிறதுக்கு வரும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் சாப்பிட்றது நாட்டுக்கோழி சாப்பிட்றதுக்கு சமம், பெரிய வெங்காயம் சாப்பிட்றது பிராய்லர் கோழிக்கு சமம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து நாட்டுக்கோழி சாப்பிட்டா தான் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சின்ன வெங்காயம் சாப்பிட்டா தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா டிஷ்லேயுமே வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்து சமைச்சு பாருங்கள். டிஷ்ஷுமே வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதே மாதிரி சாம்பாருக்கு வந்து நம்ம வெங்காயம் மிளகாயெல்லாம் வந்து சேர்ப்போம் இல்லைங்களா, அப்போதைக்கு வர மிளகாயும் பச்சை மிளகாயும் எல்லா டிஷ்லேயுமே இருக்கிற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க.
இன்னொரு விஷயம், சாம்பார் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா வெங்காயம் தக்காளி வதங்குறதுல தான் இருக்குது. ஸோ வந்து வெங்காயத்தை வந்து போட்ட உடனேயே தக்காளியை போடாமல் வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளியை போட்டுட்டோம் அப்படின்னா தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து காயை சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம சமைக்கிற அந்த டிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நம்மளுக்கு அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஒன்று ரெண்டாக போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சாம்பார் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வராது. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளியை போடணும். தக்காளியுமே வந்து நல்லா சுருண்டு வந்துடணும். சுருண்டு வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து காயை வந்து சேர்க்கணும். அதே மாதிரி எந்த டிஷ் செஞ்சாலும் கல் உப்பு வந்து யூஸ் பண்ணுங்கள். தூள் உப்பு யூஸ் பண்ணுறதோட கல் உப்பு யூஸ் பண்ணோம் அப்படின்னா டிஷ்ஷும் வந்து டேஸ்ட்டாக வரும். அதுவும் இல்லாமல் தூள் உப்பு சேர்த்துறதுக்கும் கல் உப்பு சேர்த்துறதுக்கும் இந்த கொஞ்சம் கச்சத்தன்மை மாதிரி வரும். அந்த கக்கிறது இல்லாமல் இருக்கும் கல் உப்பு சேர்த்திங்கன்னா. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பாரை வந்து நான் இப்போ சொன்ன அதே மெத்தடில் வந்து வச்சு பாருங்கள். உண்மையிலே இது நாள் வரைக்கும் நீங்கள் சாம்பார் எப்படி வச்சுருந்தாலும் இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி வச்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வரும். அதே மாதிரி காய் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்துடணும். அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து பருப்பு சேர்த்துடணும். காயை வந்து நல்லா வதங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பருப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா சாம்பார் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வராது. சாம்பாரில் புளி ஊற்றுறது சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் வந்து ஊற்றணும். புளியை வந்து ரொம்ப ஊற்றினோம் அப்படின்னா புளிக்குழம்பு மாதிரி ஆயிரும், சாம்பார் வந்து டேஸ்ட்டாக வராது. அதே மாதிரி நம்ம எந்த டிஷ் செஞ்சாலும் கடைசியாக ஒரு தக்காளி பழத்தை புழிஞ்சு விட்டோம் அப்படின்னா டிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் பொரியலுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மிளகாயை வந்து காம்போட கிள்ளி சேர்க்குறேன். அதே மாதிரி நம்ம பொரியல் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பொரியல் எந்த பொரியல் செய்கிறதா இருந்தாலும் அதில் வந்து சீரகமும் கடலைப்பருப்பும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பொரியலோட வந்து அந்த டேஸ்ட்டை வந்து ரொம்ப ரொம்ப கூட்டி கொடுக்கும். எந்த பொரியல் செஞ்சாலும் சரி. வந்து மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு தவிர மற்ற எந்த குழம்பு வச்சாலும் நல்ல ஒரு பழுத்த தக்காளி பழத்தை அதில் புழிஞ்சு விட்டோம் அப்படின்னா குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இந்த டிப்பையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரசம் வைக்கிறது இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பழுத்த தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பழம் இருந்தால் கூட ஓகே. ஒரு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இதில் நான் வந்து கடலைப்பருப்பையும் மல்லியும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இதில் மூணு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம்.
கருவேப்பிலையும் மல்லியும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மெத்தடில் அரைச்சிக்கோங்க கொர கொரப்பாக. இப்போ வந்து ரசம் டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா ஒரே தடவையில் புளியை கரைச்சிடணும். ரெண்டு தடவை மூணு தடவை கரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா ரசம் வந்து டேஸ்ட்டாக வராது. மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையுமே வந்து ஒட்டுக்க போட்டு வச்சுட்டு தாளிச்சு விட்டிங்க அப்படின்னா ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சாம்பார், ரசம், பொரியல்லாம் வந்து வச்சு பாருங்கள். உண்மையிலே வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.